ஹை கைஸ், நான் ஜெடி. ரீசெண்டா இன்னைக்கு மார்னிங் சுப்ரீம் கோர்ட் வேற லெவல்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. எஸ், கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு கரூர்ல யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய துயரமான சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவம் நடந்தப்போ நிறைய பேர் விஜய் அண்ணா பயந்து ஓடிட்டாருன்னு சொல்லி ஃபேக்கா நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே போல விஜய் அண்ணாவை அரெஸ்ட் பண்ண சொல்லி நிறைய பிளேசஸ்ல போஸ்டர்ஸ்லாம் கூட ஒட்டுனாங்க. அந்த மாதிரிலாம் ஃபேக் நியூஸஸ் ஸ்ப்ரெட் பண்ணவங்களுக்கு செருப்படி தந்தா மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு. எஸ், அன்னைக்கு நைட்டு விஜய் அண்ணாக்கும் டிவிகே மெம்பர்ஸ்க்கும் இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ போலீஸ் ஆபீசர்ஸ் தான் அவங்கள போக வேணாம்னு சொல்லி ரிட்டர்ன் சென்னைக்கு அனுப்பி விட்டு இருக்காங்க. அதே போல இந்த விஷயம் நடந்ததுல இருந்தே நிறைய பேர் இது ஸ்டாம்பேட் இல்ல, உண்மையாவே அங்க வேற ஏதோ நடந்திருக்குன்னு சொன்னாங்க. சேம் டைம் டிவிகே மெம்பர்ஸும் நிறைய ஜேர்னலிஸ்ட்லாம் கூட ஒரு பர்சன் மேலதான் டவுட் இருக்குன்னு சொன்னாங்க. சோ உண்மையா அங்க என்ன நடந்துச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு மார்னிங் இந்த கேஸ சிபிஐக்கு மாத்தி இருக்காங்க. சோ வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் உண்மையா அங்க என்ன நடந்துச்சுன்னு.